ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஜியிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை உந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாகிரி சக்கரம் எனும் தலைப்பில் 60வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் ஸ்ரீம் எனும் மந்திரம் எல்லா தனங்களையும் தரவல்லது என குறிப்பிட்டு கூறுகிறார். இதோ அந்த பாடல். பரந்திருந்து உள்ளே 60 சக்தி கரந்தன கன்னிகள் அப்படி சூழ மலர்ந்து இரு கையின் மலர்மேல் அவை ஏந்த சிறந்தவர் ஏத்தும் ஸ்ரீம் தனம் ஆமே. பரந்திருந்து உள்ளே 60 சக்தி. இந்த நவாகிரி சக்கரத்தின் பரப்பில் சூழ்ந்திருக்கின்ற சக்திகள் மொத்தம் 60. கரந்தன கன்னிகள் அப்படி சூழ 8 கன்னிகளும் அன்னை பராசக்தியை சூழ்ந்திருக்கின்றார்கள். மலர்ந்து இரு கையின் மலர் அவை ஏந்த, விரிந்த இரண்டு கைகளிலும் மலர்களை ஏந்தி சிறந்தவர் ஏந்தும் ஸ்ரீந்தனமாமே. சிறந்ததாகிய கற்றவர்கள் போற்றுகின்ற ஸ்ரீம் எனும் மந்திரமே திருவடி பேராகிய செல்வத்தை அருளவல்லது என குறிப்பிட்டு கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் பரந்திருந்து உள்ளே 60 சக்தி கரந்தன கன்னிகள் அப்படி சூழ மலர்ந்து இருகையின் மலர் அவை ஏந்த சிறந்தவர் ஏத்தும் ஸ்ரீம்தனம் ஆமே. நவாகிரி சக்கரப்பரப்பில் சூழ்ந்திருப்பன 60 சக்திகள். 8 கன்னிகளும் அன்னை பராசக்தியை சூழ்ந்திருக்கின்றார்கள். விரிந்த இரு கைகளினால் மலர்களை ஏந்தி சிறந்ததாகிய கற்றவர்கள் போற்றும் ஸ்ரீம் எனும் மந்திரமே திருவடி பேராகிய செல்வத்தை அருளவல்லது என நமக்கு அத்தனை தினத்தையும் தர வேண்டிய மந்திரம் ஸ்ரீ என குறிப்பிட்டுக் கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.